அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு ரெண்டு இங்கிலீஷ் படத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று வந்து Money monster, இன்னொன்று வந்து Allied. இந்த ரெண்டு படத்தினுடைய கதை என்னன்ட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த ரெண்டு படத்தினுடைய கதை என்னான்ட்டு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து Money monster. இந்த படத்தினுடைய கதாநாயகன் பேர் வந்து லீ கைட்ஸ். இவர் வந்து இந்த பங்கு மார்க்கெட்டை வந்து டிவியில் நியூஸ் வாசிக்கிறவர். அவர் என்றைக்கும் போல் இன்றைக்கி காலையில் வந்து நியூஸ் வாசிக்கிறதுக்கு போகிறாரு. ஆனால் அவருக்கு தெரியாது அவருடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான சம்பவம் இன்றைக்கி நடக்க போகுதுன்னு அவருக்கு தெரியாது. ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி ஐபிஐஎஸ் அப்படின்ற ஒரு கம்பெனியோட பங்கு வந்து பயங்கரமாக சரிஞ்சு ஏறக்குறைய ஒரு எட்நூறு மில்லியன் லாஸ் அப்படின்னு அந்த கம்பெனிலேருந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இவர் லீ கேட்ஸ் என்ன பண்ணுறாரு, அவருடைய ஸ்டுடியோவுக்கு அந்த ஐபிஐஎஸ்னுடைய சிஇஓ கூட்டின்னு வந்து இன்டர்வியூ வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அவர் கிடைக்கல. எங்கேயோ பிஸ்னஸ் விஷயமா வந்து சுவிட்சர்லாந்துக்கு போயிட்டாரு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி காலையில் வந்து நியூஸ் வாசிக்கிறதுக்கு அவர் ரூமில் போய் உட்காந்து நியூஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து இந்த பார்சல் எடுத்துக்கிட்டு ஒரு இளைஞன் உள்ளே வரான். அவன் உள்ளே வரவன் டக்குன்னு இவர் நியூஸ் வாசிக்கிற ரூம் உள்ளே புகுந்து இவரை துப்பாக்கி முனையில் பணைய கைதியாக பிடிச்சிடுறான். இவர் அப்படியே அலறாரு, யோ என்ன ஏன் பிடிக்கிறேன், நான் என்ன பண்ணுறேன், உனக்கு என்ன வேணும் உனக்கு அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவன் என்ன பண்ணுறான், ஒரு பேக் எடுத்து அவர் உடம்புல மாட்டிட்டு, இந்த பேக்கில் வந்து வெடிகுண்டு நிரப்பி வச்சுருக்கேன், என் கையில் பற்றியா ட்ரிகர் இருக்குது, அழுத்துனேன்னு வச்சுக்க, நீ நான் இந்த பில்டிங்கு உன் கேமராமேன் அத்தனை பேரும் காலி அப்படின்றான். உனக்கு என்ன வேணும் சொல்லுப்பா, என்ன வந்து பிடிச்சிட்டு இருக்க, நான் சாதாரண நியூஸ் வாசிக்கிறவன்பா அப்படின்றான். ஒன்னே வேணாம், இப்போ வந்து இந்த ஐபிஐஎஸ்னுடைய சிஇஓ இருக்கான்ல, அவனை கூப்பிட்டு வச்சு அவனுடைய கம்பெனியில் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே எட்நூறு மில்லியனை காணாம் அப்படின்றான். அவனுடைய கம்பெனி பங்குல தான் என்னுடைய வாழ்நாள் சொத்தே சேர்த்து வச்ச அறுபதாயிரம் டாலரை போட்டு வச்சுருக்கேன். என்ன மாதிரியே நிறைய ஜனங்கள் வந்து அவனுடைய பங்கு மார்க்கெட்டில் போட்டு வச்சுருக்காங்க. அத்தனை பேர் காசும் இப்போ போயிடுச்சு. ஒரே இதில் வந்து பணம் லாஸ் அப்படின்ட்டு போயிட்டான். அவன் எங்கே இருக்கிறானா ஏதாகிறான்னு தெரியாது. அவனை கூட்டு வச்சு இவனை உட்கார இங்கே உட்கார வச்சு அவனை இன்டர்வியூ பண்ணி அவன் வாயால் என்ன நடந்தது அப்படின்ட்டு அவன் சொன்னான்னா நான் உங்களை எல்லாரையும் விட்டுறேன். இப்போது நம்ம பேசினுக்கிற இந்த டிவி நியூஸ் வந்து லைவாக உலகம் ஃபுல்லாக பார்த்துன்னு இருக்காங்க. நான் விடவே மாட்டேன். என்னுடைய வாழ்நாளே என் சொத்தெல்லாம் போச்சு, நான் கொஞ்சம் சேர்த்து வச்சுருந்தேன் அதெல்லாம் போயிடுச்சு, நீ எங்கே இருந்தாலும் அவனை கூட்டுன்னு வா அப்படின்றான். இவர் அதான் சொல்கிறார், எப்பா தேடி பார்த்தான் அவன் ஆள் எங்கன்னு தெரில, எனக்கு அதெல்லாம் தெரியாது, உனக்கு டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ளே கொண்டு வந்தனா சரி, இல்லைன்னா இதை அழுத்துனேன்னு வச்சுக்கோ எல்லாம் காலி அப்படின்றான்.
இதை உலகம் ஃபுல்லாக எல்லா ஜனங்களும் வாட்ச் பண்ணுறாங்க. போலீஸும் வந்துடுது. போலீஸ் வந்து அந்த பில்டிங் ஃபுல்லாக ரவுண்ட் பண்ணிடுறாங்க. இப்படியாப்பட்ட டென்ஷனான நேரத்தில் அதுக்கப்புறம் இந்த படத்தில் என்ன நடந்தது, இந்த படத்தினுடைய ஹீரோ லீ கேட்ஸை போலீஸ் காப்பாத்துச்சா, இந்த துப்பாக்கி முனையில் மிரட்டுற இந்த இளைஞனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணாங்களா, என்ன நடந்தது அப்படின்றது தான் இந்த படத்தினுடைய கதை. இந்த படத்தில் வந்து ஹீரோவாக வந்து அந்த லீ கேட்ஸ்ன்ற கேரக்டரில் வந்து ஜார்ஜ் குளோனி நடிச்சிருக்காரு. அந்த டிவியினுடைய ப்ரொடியூசராக வந்து ஜூலியா ராபர்ட் நடிச்சிருக்காங்க. இந்த துப்பாக்கி வச்சு மிரட்டுற இளைஞனாக வந்து ஜாக் ஓ கனால் அப்படின்ற நடிச்சிருக்காரு. ஜூலியா ராபர்ட்ஸுக்கு இந்த படத்தில் பெருசாக நடிக்கிறதுக்கு ஹோப் கிடையாது. மற்றபடி ஜார்ஜ் குளோனிக்கும் ஜாக் ஓ கனாலுக்கும் அந்த படத்தில் வந்து நடிக்கிறதுக்கு இந்த படத்தில் நல்ல சான்ஸ் இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த படத்தில் வந்து ரொம்ப நல்லாவே நடிச்சிருக்காங்க. முக்கியமாக ஜார்ஜ் குளோனியை விட அந்த ஜாக் ஓ கனால் துப்பாக்கியை வச்சு மிரட்டுற அந்த இளைஞனாக வந்து பிரமாதமாக நடிச்சிருக்கிறாரு. இந்த படம் ஆரம்பித்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் விறுவிறுப்பாக போகிற இந்த கதை வந்து இந்த படத்தினுடைய கிளைமேக்ஸ் வரைக்கும் அதே விறுவிறுப்பை மெயின்டைன் பண்ணியிருக்கு. அந்த அளவுக்கு இந்த படத்தை வந்து பிரமாதமாக டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தினுடைய டைரக்டர் பிரபல ஹாலிவுட் நடிகை ஜூடி ஃபாஸ்டர். ஓகே, நம்ம Allied என்ற படத்தினுடைய கதையை பார்க்க போகிறோம். இந்த படத்தினுடைய கதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் இரண்டாம் உலகப்போர் சமயத்தில் நடக்கிற மாதிரி இந்த படத்தினுடைய கதையை எழுதியிருக்காங்க. இந்த இரண்டாம் உலகப்போர் சமயத்தில் வந்து ஜெர்மன் இராணுவம் வந்து பிரான்ஸு, இந்த மொராக்கோ இதெல்லாத்தையும் அவங்க ஆக்குப்பை பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் கனடியன் ராயல் ஏர்ஃபோர்ஸ்லேருந்து மேக்ஸ் அப்படின்றவரை வந்து ரகசியமாக மொராக்கோவுக்கு அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அவருடைய ஆப்ரேஷன் என்னன்னா, இவர் மொராக்கோவில் போயிட்டு அங்கே இருக்கிற ஒரு ஃப்ரெஞ்சு லேடியை மீட் பண்ணி இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி மாதிரி நடித்து அந்த மொராக்கோவில் இருக்கிற ஜெர்மன் அம்பாசிடரை வந்து மர்டர் பண்ணணும். இதை வந்து பக்காவாக இவர் மேக்ஸ் அந்த ஜ ஃப்ரெஞ்சு லேடி கூட சேர்ந்து பிளான் பண்ணி அந்த ஜெர்மன் அம்பாசிடருடைய பார்ட்டியில் கலந்துக்கின்னு வெற்றிகரமாக அந்த ஜெர்மன் அம்பாசிடரை வந்து மர்டர் பண்ணிடுறாரு. இவங்க மர்டர் பண்ணிட்டு அங்கேருந்து தப்பிச்சு ரெண்டு பேரும் காரில் போயிட்டு இருக்கும்போது அந்த ஃப்ரெஞ்சு லேடி வந்து சந்தோஷமாக சிரிக்கிறா, மேக்ஸ் நம்ம ரெண்டு பேரும் இந்த ஆப்ரேஷன்லேருந்து உயிர் தப்பிச்சிட்டோம், நல்ல வேளை ஜெர்மன் இராணுவம் நம்மளை வந்து சுட்டு கொன்னுடும் தான் நினச்சேன் நான், நம்ம எஸ்கேப் ஆகிட்டோம், நம்ம ரெண்டு பேரும் பயங்கர அதிர்ஷ்டசாலிங்க அப்படின்ட்டு சொல்லுவாள்.
அப்போ தான் மேக்ஸ் வந்து என்ன அந்த பொண்ணுக்கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணுறார். ஏன்னா இவ்வளோ நாள் வந்து அவன் அந்த பொண்ணுக்கிட்ட பழகுனதில் உண்மையிலேயே அந்த பொண்ணுக்கிட்ட அவர் காதலில் விழுந்துருவார். அப்போ தான் அந்த பொண்ணுக்கிட்ட கேட்குறாரு, நீ என் கூடயே வந்துரு, நம்ம லண்டனுக்கு போயிட்டு நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ப்ரொப்போஸ் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் லண்டனுக்கு போகிறாங்க. லண்டனில் போய் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிட்டு இவங்களுக்கு ஒரு குழந்தையும் பிறந்துருது. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழித்து லண்டனுடைய மிலிட்ரி போலீஸ் வந்து இவர் மேக்ஸை கூப்பிடுது. கூப்பிட்டு ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை வந்து மேக்ஸுக்கிட்ட சொல்லுது. அது என்னன்னா, மேக்ஸ், உன்னுடைய மனைவி, நீ காதலிச்சு கல்யாணம் பண்ண உன்னுடைய காதல் மனைவி வந்து ஜெர்மனுடைய உளவாளியாவோ, ஜெர்மன் ஸ்பை அப்படின்றாங்க. இதை கேட்டு அப்படியே மேக்ஸ் வந்து அப்படியே அதிர்ச்சி அடைகிறார். அதெல்லாம் கிடையாது, என் மனைவி அப்படியாப்பட்டவங்க கிடையாது அப்படின்னு மறுக்கிறார். ஆனாலும் அந்த மிலிட்ரி போலீஸ் வந்து இல்லை, எங்ககிட்ட அதுக்குண்டான ஆதாரம் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லி, நாங்கள் கடைசியாக ஒரு ஆதாரத்தை தேடிட்டு இருக்கோம், அது கிடச்சிடுச்சுன்னா நீயே உன் மனைவியை உன் கையாலேயே கொன்னுடணும், அப்படி நீ கொல்லலைன்னு வச்சுக்கோ, உங்கள் ரெண்டு பேரையுமே நீயும் அவன் உன் மனைவி கூட சேர்ந்துக்கின்னு உடந்தையாக இருந்த அப்படின்னு ரெண்டு பேரையும் நாங்கள் கொன்னுடுவோம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்ச மேக்ஸ் வந்து தன்னுடைய மனைவி வந்து உண்மையிலேயே ஜெர்மன் உளவாளியா, அதுக்கப்புறம் என்ன ஆச்சு இந்த படத்தினுடைய கதையில் அப்படின்றது தான் இந்த படத்தினுடைய கதை. இந்த படத்தில் மேக்ஸ்ன்ற கேரக்டரில் வந்து பிராட்பிட் நடிச்சிருக்காரு. அடுத்தது பிரெஞ்சு க லேடியா அந்த கேரக்டரில் வந்து மரியோன் கோட்டியார்ட் நடிச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து காதல் காட்சியில் கெமிஸ்ட்ரி அந்த அளவுக்கு ஏறக்குறைய இருந்தாலும் இண்டிவிஜுவல் ஆக்டிங்கில் ரெண்டு பேருமே அட்டகாசமான ஆக்டிங் பண்ணியிருக்கிறாங்க. முக்கியமாக தன்னுடைய மனைவி வந்து ஜெர்மன் உளவாளின்ட்டு அந்த லண்டன் மிலிட்ரி போலீஸ் சொன்ன உடனே பிராட்பிட்டினுடைய ஆக்டிங் அதை நினச்சி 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 அவர் அவ்வளோ கவலைப்படுவார். அவ்வளோ உயிருக்கு உயிராக காதலிச்ச நம்ம மனைவி வந்து இப்படியாப்பட்டவளா அப்படின்ட்டு அவர் மனசுக்குள்ளே அவர் கஷ்டப்படுற இடம் வந்து சூப்பராக பண்ணியிருப்பார். அதுக்கு அடுத்தது இந்த மரியான் கோட்டியார்ட் பண்ணியிருப்பாங்க அவருடைய ஃப்ரெஞ்சு லேடி கேரக்டரில். எனக்கு என்னமோ பிராட்பிட்டை விட இவங்களுடைய ஆக்டிங் தான் சூப்பராக பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு அந்த படத்தினுடைய கிளைமேக்ஸ் சீன்லலாம் வந்து மரியான் கோட்டியார்டுனுடைய ஆக்டிங் வந்து பிரில்லியன்ட் ஆக்டிங். முக்கியமாக அவங்களுடைய க்ளோஸ்அப் ஷாட்லாம் வந்து அவங்க வந்து அந்த சோகத்தோடு அந்த பார்க்குற அந்த க்ளோஸ்அப் ஷாட்லாம் அவ்வளோ அற்புதமான ஆக்டிங் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தினுடைய டைரக்டர் வந்து காஸ்டவே படத்தினுடைய டைரக்டர் ராபர்ட் ஜெமக்கஸ் இவருடைய படம் வந்து நீங்கள் பார்த்தாலே நமக்கு ஒரு வாரத்துக்கு வந்து அது மனசில் அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும். அவருடைய வாக் ஆகட்டும், அவருடைய கேஸ்டவே ஆகட்டும், எல்லாம் படமே அதில் வந்து இந்த படமும் சேருது. இந்த படம் வந்து ஒரு ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் முக்கியமாக அந்த படத்தினுடைய கிளைமாக்ஸ் வந்து ஒரு ஸ்டன்னிங் கிளைமாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள். அதுக்கு அந்த வார்த்தைக்கு கரெக்டான உதாரணம் இந்த படத்தினுடைய கிளைமேக்ஸு தான். அதுக்கு அடுத்தது சொல்லணும்னா அந்த படத்தினுடைய கேமரா ஒர்க்கு, இந்த படத்தினுடைய மியூசிக்கை சொல்லணும். முக்கியமாக அந்த படத்தினுடைய கேமரா ஒர்க்கை சொல்லியே ஆகணும். நீங்கள் ஃபஸ்ட்டு படத்தில் ஒரு ஷாட் ஒன்று எடுத்திருப்பாங்க. இவர் பிராட் பிட் வந்து பாராஷூட்டில் வந்து மொரோக்காவில் இருக்கிற அந்த பாலைவனத்தில் வந்து குதிப்பார். அந்த சீனை வந்து டைரக்டருக்கு அந்த மாரி ஐடியா வந்ததா இல்லை கேமராமேனுக்கு அந்த மாரி ஐடியா வந்ததான்னு கடவுளுக்கு தான் வெளிச்சம். அவ்வளோ கற்பனை அழகோடு அந்த சீனை வந்து எடுத்திருப்பாங்க. நீங்கள் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அவ்வளோ அற்புதமாக எடுத்திருப்பாங்க. இந்த ரெண்டு படமே வந்து நெட்ஃப்ளிக்ஸ்லேயே இருக்குது. நீங்கள் ஏற்கனவே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓகே, நான் இப்போ தான் பார்த்தேன், அதனால் நான் இந்த வீடியோ போடணுன்னு ஆசை எனக்கு. நீங்கள் பார்க்காத இருந்தீங்கன்னா மிஸ் பண்ணாத இந்த ரெண்டு படத்தையும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு கருத்தை சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.